மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து அந்த பிடிச்சி வச்சிருந்த பையன் எதுக்கு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. அந்த பையனை அங்கேயே பிடிச்சி வச்சிருந்து விஜய் கிட்ட சொல்லியிருக்கலாம், இந்த பையன் யாருன்னே தெரியல, தண்ணி கேன் போட வந்துறன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை விட்டே வந்து விசாரிக்க விட்டுருந்தா கதையே வந்து மாறி இருக்கும். அதாவது வந்து விஜய் வந்து நம்பியிருப்பாரா நம்பலையா அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, இப்படி யாருன்னே தெரியாதவனெல்லாம் வந்து தண்ணி கேன் போட வரான்னா என்ன காரணம் இருக்குது அப்படின்னாவது வந்து விஜய் வந்து யோசிச்சிருப்பாருல்ல. அப்பயும் வந்து இந்த மல்லி வந்து ஏன் வந்து தனக்கு மட்டும் தெரியணும், மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சால் நம்ப மாட்டாங்க, இல்லை அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. விஜய்க்கு வந்து இதை வந்து தெரிய வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மல்லி வந்து ஏன் இன்னும் குழப்பமா இருக்காங்க, இன்னும் என்ன அவங்களுக்கு தெளிவு தேவை அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரியல. இல்லை வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்மளே பார்த்துக்கலாம், அவருக்கு தெரிஞ்சால் ஃபீல் பண்ணுவார், கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி நினச்சிட்டு இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா வந்து ரேணுகா அக்கா மேலே இவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது, அவள் வந்து இப்படி இருக்காளே அப்படின்றதுனால வந்து ஸோ அதனால் வந்து ஃபீல் பண்ணுவார் அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து இருக்காங்களா, இல்லை நம்ம அவளவே வந்து நம்மளே வந்து பிடிச்சி எதுக்காக வந்து வந்திருக்கா அப்படின்றத வந்து நம்மளே வந்து தெரிஞ்சு நம்மளே வந்து சரி பண்ணிடலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லி இப்படி பண்ணுறது வந்து நமக்கு அப்படியே பொறுமையை இழக்கிற மாதிரி இருக்குது. நம்மளே எழுந்து போய் உண்மையை சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது மல்லி பண்ணுறதெல்லாம் பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இன்றைக்கும் வந்து இங்கே தான் இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இன்றைக்கி ஒரு ரொமான்ஸ் வந்து நடக்குது. அந்த ரொமான்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே வந்து யார் நடுவில் வந்து குறுக்க வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோகர் தான் வந்து குறுக்க வந்துடுறாரு. ஏன்னா வந்து இவங்க கிச்சனில் நின்றுட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மனோகர் இது தெரியாமல் வந்து உள்ளே வந்துடுறாரு. அதுவும் இல்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேரும் வெக்கப்படுறதை பார்த்து புரிஞ்சே புரிஞ்சுக்கிறாரு, என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கலாய்ச்சி விட்டுட்டு போயிட்டாரு. மல்லியும் விஜயும் பார்க்குறதுக்கு இப்போ ரொ எவ்வளோதான் பிரச்சனை இருக்குது, ராஜேஸ்வரி கூட சொத்து பிரச்சனை, இந்த ரேணுகா வந்திருக்கிறது மல்லிக்கு ஒரு பிரச்சனை, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக பேசிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. நிறைய க அதை பார்த்தாவது வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து எத்தனை பிரச்சனை எப்படி வந்தாலும் வந்து நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்பயும் போல தான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து இவங்கள பார்த்து வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு விஷயம் வந்து இவங்ககிட்ட ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா க ரகுக்கு வந்து தெரிய வருது, ரேணுகா வந்து கதிரேசன் வீட்டில் இருக்கா, மல்லி கூட இங்கே இல்லை அப்படின்றது தெரிய வந்து திரும்பவும் வந்து அங்கே ஒரு பையன் போயிட்டு இன்ஃபர்மேஷனை சொல்கிறான் கால் பண்ண சொல்லி. ரேணுகாவும் வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ரேணுகா எடுத்ததுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு நான் எத்தனை டைம் சொல்கிறது, நீ விலகி போயிடு, நீ போயிடுன்னு சொன்னால் உன்னால் கேட்க முடியாதா, எதுக்காக வந்து திரும்ப திரும்ப கால் பண்ண சொல்லிட்டு இருக்க, எதுக்கு இப்படி ஆளை விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ரகு வந்து சும்மா இருப்பாரா? உடனே வந்து உன்னை நான் தான் அங்கே அனுப்பிச்சி வச்சிருக்கேன், உனக்கு அந்த வசதியான வாழ்க்கை கிடைச்சதுக்கு காரணம் நான் தான், நீ தான் வந்து புரிஞ்சுக்காம வந்து அங்கே போய் சொகுசாக வந்து பணத்தை பார்த்ததும் வந்து மனசு மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க, நான் சொன்ன வேலையை நீ செய்யலைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு எல்லாம் வந்து மிரட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ஒரு இடத்த வந்து பிளான் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வர சொல்கிறேன், நீ வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து எல்லா சொத்தும் வந்து நான் எடுத்து, அதாவது வந்து அந்த டெண்டரை வந்து நான் எப்படியாவது உனக்கு வந்து ஐடியா பண்ணி வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து கெடுத்து விட்டுட்டாங்க. அந்த கோவம் அந்த கோவத்தில் வந்து ஆல்ரெடி வந்து ரகு ரொம்பவே இருக்காரு. இப்போ இன்னும் போக வந்து இவன் இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, அவளை அங்கே அனுப்பிச்சதே நான் தான், இப்போ என்னவே வந்து ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் வந்து இவ அவ இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கா, அவளுக்கு அங்கே சொத்தெல்லாம் பார்த்ததுமே வந்து மனசு மாறிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ரகுவுக்கு நல்லாவே தெரியும். ரகுவுக்கு அதாவது ரேணுகாவுக்கு ரகு தான் கரெக்டான ஆள். ஏன்னா வந்து நீ அப்படி பேசுறியா நான் இப்படி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறது போது வந்து நிஷா வந்து உள்ளே வராங்க. நிஷா வந்து டைரெக்டாக வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலுமே ஆச்சரியம் படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து அவங்க நம்ப போகிறது கிடையாது. இவங்க ரேணுகா வந்து உடனே வந்து பிளேட் அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டு மாற்றி கதையை சொல்லி விட்டுருவா. நான் சாமி கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல் வந்து தப்பிச்சிருவாங்க. ஆனால் வந்து நிஷா வந்து எப்படி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து மொபைல் பார்த்துட்டு அதுவும் வந்து கா காதில் வந்து ஹெட்செட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. ஃபோன் கையில் வச்சு பேசிகிட்டு இருக்கிறத நிஷா பார்க்கவே கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து ரேணுகா பார்த்துடுறாங்க. இப்போ என்ன உடனே வந்து ரேணுகா வந்து எப்பயும் போல் வந்து ஏமாந்துருவாங்க, ஏமாந்தும் போயிடுவாங்க எல்லாரும். அங்கே இருக்கிற வரைக்குமே நிஷாவும் சரி கதிரேசனும் சரி யார் வந்து கண் எதிர்க்க வந்து பார்த்தாலுமே இவங்க யாருமே வந்து நம்ப போகிறது கிடையாது. இவ ஏமாத்திட்டு இருக்கா, இவ யாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இவ அப்படியே வந்து என்ன பேசினாலும் வந்து கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க. எதுக்காக நம்புறாங்க, ஏன் நம்புறாங்க அப்படின்னா, இப்போ பொண்ணாக இருக்க போனாதான் வந்து மல்லியை வந்து விரட்ட முடியும் அப்படின்றதுக்காக மல்லி மேலே இருக்கிற வெறுப்பில் யாரை நம்புறது என்ன நம்புறது அப்படின்னு தெரியாமல் இவ பண்ணுறது எல்லாத்தையும் வந்து உண்மைன்னு நினச்சி வந்து எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. இப்படியே நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்களா ஏமாந்து போகிறது நீ தான். மல்லிகை வந்து என்ன எந்த ஒரு லாஸும் கிடையாது. ஏன்னா வந்து விஜய் வந்து அவர் என்றைக்குமே விட்டுட்டு போக போகிறது கிடையாது. உங்களுக்கு தான் வந்து உங்களோட சொத்து முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து ரேணுகா பேரில் மாறுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும் இவர் ரேணுகாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை அவள் பேருக்கு மாற்றிட்டு அவள் எஸ் ஆகிட்டான்னா முடிஞ்சு, உங்களுக்கு தான் வந்து பெரிய லாஸ். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இவளை கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்கீங்க. ரேணுகாவும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து காயை சூப்பராக நவுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து ரகு கிட்ட இருந்து கால் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே கட் ஆச்சுன்னா ரகு வந்து ரியாக்ட் பண்ணுற விதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆல்ரெடி வந்து இவளை கொன்னுட்டு வந்து அந்த பழியை வந்து விஜய் மேலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் பண்ணுற விஷயம் தானே, அது ஏன் இப்பயே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை போடுறது ஏதாவது பிளான் பண்ணிட்டா என்ன ஆகுறது?
அப்படியாவது கொஞ்சம் சீக்கிரமாக பிளானை போட்டு இவளை ஏதாவது தீர்த்து விட்டு முடிங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இவ நாளுக்கு நாள் பண்ணுற விஷயங்களெல்லாம் ரொம்பவே இரிட்டேட் ஆகுது. இப்போ தான் தப்பிக்கணும், நம்ம கொஞ்சம் நல்லா பேசினாவே இவங்க நம்மளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கா. அப்படி மட்டும் நல்லாவே இருந்திருந்தானா இந்நேரம் வந்து மல்லியையும் விஜயையும் ஒன்றா விட்டு வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக விட்டு வச்சிருக்க மாட்டான். இவ தப்பிக்கணும் அப்படின்னா வந்து சைலண்ட்டாக இருந்துருவாள். இல்லை இவ இவ பேச்சு தான் அங்கே வந்து எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னா வந்து உடனே வந்து இவ ஆர் ஆர்டர் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவா. இவளை எப்போ தான் வந்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் போல இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.